Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் கருப்புளுந்து கொள்ளு வச்சு ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான Idli podi நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம இந்த ஒரு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டா தோசை, இட்லி, சாதத்துக்கும் சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த பருப்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு சின்ன டம்ளர் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கொள்ளில் கல் மண் இருக்கும், நீங்கள் பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ரெண்டுமே நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது கூடவே வெள்ளை எள்ளு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. எள்ளு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எள்ளு நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பூண்டு சேர்க்கும் போது நமக்கு Idli podi பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். நமக்கு டைஜஷன் ப்ராப்ளமும் இருக்காதுங்க. இந்த அளவுக்கு பூண்டு சேர்க்க வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பூண்டு வந்து குறைச்சிக்கோங்க. நான் எப்போவுமே இட்லி பொடிக்கு இந்த அளவுக்கு தான் நான் பூண்டு சேர்ப்பேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நாம் சேர்த்துருக்கிற இந்த பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஃப்ரை ஆகி வரணும். காரத்துக்கு ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காஷ்மீரி மிளகாய் கூட எடுத்துக்கலாங்க. அந்த மிளகாய் சேர்க்கும் போது நமக்கு Idli podi பார்த்திங்கன்னா நல்ல கலராக இருக்கும். ஆனால் காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அது சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்துருக்கேங்க. இந்த மூணுமே நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மூணும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க.
இப்போது அவ்வளோதாங்க. இப்போ சேர்க்க வேண்டியது எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போது வறுத்தது எல்லாமே நல்லா ஆறி வந்திருக்கு. மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸ் பவுடராக அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கணும்.
இப்போது நல்லா அருமையான சுவையில் பொடி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது ஒரு தோசை கல் வச்சுருக்கேன். கல் சூடானதும் ஊத்தப்பம் செய்யலான்னு இருக்கேங்க. இப்போ தோசைக்கல் காஞ்சிருக்கு. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு வெங்காயம் தேய்ச்சிக்கிறேங்க. நான் யூஸ் பண்ணுறது இரும்பு கல், அதனால் நான் வந்து வெங்காயம் தேய்ச்சிக்கிறேன். தோசை மாவு ரெண்டு கரண்டி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மொத்தமாகவே சேர்த்துக்கிறேன். மேலே கொஞ்சம் வெங்காயமும் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கேரட் துருவல் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே நாம் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிற கொள்ளு கருப்புளுந்து பொடி சேர்த்துக்கலாங்க. இந்த பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாதம் வரைக்குமே கெட்டே போகாதுங்க. நம்ம புளி பூண்டெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதால சாதத்துலேயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நிமிஷத்துக்கு நான் க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன், வேகட்டும். இப்போது பொடி ஊத்தப்பம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. நமக்கு Idli podi பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் Idli podi ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பில் சுண்டல் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பருப்பு பொடியில் சேர்த்து செஞ்சு பாருங்கள், மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Chitras cooking feast சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.